வணக்கம் நண்பர்களே. Intrinsic value of a company. ஒரு கம்பெனிக்கான Intrinsic Value அந்த கம்பெனியின் உண்மையான மதிப்பு. இது ஷேர் ப்ரைஸை பார்த்து நம்ம கணக்கிடக்கூடாது. 5லேருந்து 6 வருஷ future earnings, profits, capitalisation rates எல்லாமே போட்டு வச்சு இந்த வேல்யூவை தெரிஞ்சுக்கணும். கம்பெனி அனலைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை கேளுங்க. கடந்த வேல்யூவேஷன்ஸ் எப்படி இருந்தது? கம்பெனிக்கு அக்யூரேட் வேல்யூவேஷன் செய்ய முடியுமா? இம்பர்ஃபெக்ட் வேல்யூவேஷன் கூட இல்லாததை விட நல்லது. டைவர்சிஃபிகேஷன் அண்ட் மார்ஜின் ஆஃப் சேஃப்டிக்கு இடம் வச்சிருக்கீங்களா? ஒரு ரியல் இன்வெஸ்டர் இன்ஃபார்ம்டு பையரமா இருந்தால் தான் Intrinsic Value கீழே இருக்கும் ஸ்டாக்கை பை பண்ணுவாங்க. எக்ஸாம்பிள், PSU banks 2011இல் 0.6 to 0.8 times book வேல்யூக்கு ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அப்போ வாங்கியிருந்தீங்கன்னா 30 to 40% return 6 வருஷத்துலேயே எடுத்துருக்கலாம். இன்ட்ரென்சிக் வேல்யூவை கற்றுக்கொள்வது ஒரு நேரம் எடுத்துக்கிற கலையாக தான். Second, margin of safety. Margin of safety இது பெஞ்சமின் கிரகாம் சொன்ன மோஸ்ட் பவர்ஃபுல் ஐடியா. என்ன, ஒரு ஸ்டாக்கை அதன் ட்ரூ வேல்யூ விட கம்மியாக விலையில் வாங்குறது தான் margin of safety. Example, 2012இல் Tata Motors 238 ருபீஸில் இருந்துச்சு. EPS 42, returns 17.6% இருந்துச்சு. எஃப்டிக்கு 8% தான் கிடைக்கும். அதனால் இந்த ஷேர் சேஃப்டி ப்ளஸ் க்ரோத் இரண்டும் இருக்குது. டாடா மோட்டார்ஸ் டிவிஆர் 138க்கு இருந்தது. ரிட்டர்ன்ஸ் 30% இருந்துச்சு. கம்பெனிக்கு profit year by year grow ஆனாலும் சேஃப்டி கூட க்ரோ ஆகும். 2003ல 15 ருபீஸ்க்கு வாங்கின டாடா மோட்டார்ஸ் மோர் தென் 15 டைம்ஸ் கொடுத்துச்சு. மார்ஜின் ஆஃப் சேஃப்டி இருக்கிறதுனால லாஸ் வராதுன்னு அர்த்தம் இல்லை. பட் ரிஸ்க் குறையும், கான்ஃபிடன்ஸ் கூடும். இதுதான் ஸ்மார்ட் இன்வெஸ்டர்ஸோட mind set. Real estate, infra stocks மாதிரி ஹை ஃபேன்சி வேல்யூவேட்டட் கம்பெனிஸ் ரிஸ்கி தான். டிஎல்எஃப், யூனிடெக், ரிலையன்ஸ் இன்ஃப்ரா எல்லாம் ஃபேன்சி என்ஏவி வச்சு ஓவர் வேல்யூ பண்ணப்படுது. பட் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா crash. Risk in psychology: risk equal to outcome probability plus consequence. Probability நம்ம கையில் இல்லை, கான்சிக்வன்ஸ் நம்ம கையில் இருக்குது. ஸோ சொல்யூஷன், டைவர்சிஃபிகேஷன் பண்ணுங்கள். 10 ஸ்டாக்ஸ், 5 செக்டார்ஸ், போர்ட்ஃபோலியோவை சேஃபாக வச்சுக்கலாம். நீங்கள் மார்ஜின் ஆஃப் சேஃப்டியை மதிக்கிறீங்கன்னா, இன்ட்ரென்சிக் வேல்யூ புரிஞ்சுக்கிறீங்கன்னா, நிஃப்டி ஓடுதா சென்செக்ஸ் ஓடுதா கவலை வேணாம், நிம்மதியாக தூங்கலாம். Speculation vs Investment. சரியான முதலீட்டு முடிவுகளை எடுக்க இந்த இரண்டு வார்த்தைகளின் வித்தியாசம் நமக்கு தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் என்னும் சொல்லுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. ஆனால் பிலிப் கேரட் என்ன சொல்றாருன்னா, ஸ்பெகுலேஷன்னா ஒரு பொருள், பங்கு, நிலம் போன்றவை விலை உயரும் அப்படின்னு நினச்சிட்டு அப்போதைக்கு வித்துடலாம் அப்படின்னு யோசிக்கிறது அப்படிங்கிறார். அதில் டிஸ்ட்ரிபியூஷன், ஸ்டோரேஜ் இல்லாட்டி டிரான்ஸ்போர்டேஷன் எதுவுமே கிடையாது. எதிர்பார்ப்புகள் மட்டும்தான் இருக்கும். ஸ்பெகுலேட்டிவ் பையிங் அப்படின்னா பெரிய அளவுனான எமோஷனல் ரிஸ்க் கொண்டது. ஃபிக்ஸட் டெபாசிட், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையும் ஸ்பெகுலேஷன் இருக்குது. எஃப்டிக்கு பணம் வைக்கிறாங்க, ஸ்பெகுலேஷன் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க ஃபியூச்சர் இன்ஃப்ளேஷன், இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கணிக்கிறாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் டைம் இல்லைன்னு போடுறாங்க. But actual speculation responsibility fund மேனேஜருக்கு இருக்குது. Traders reality and margin trading risk. Margin ட்ரேடிங்கில் 25% கேஷை வச்சு 1 லட்சம் விலை பங்கு வாங்குறது ஏன் ரிஸ்க்குன்னு பார்க்கலாம். 2 ரூபாய் கம்மியானாலும் நமக்கு ஆக்சுவல் லாஸ் 3000 ஆகும். ஆறில் எட்டு ட்ரேடர்ஸ் வின் பண்ணணும் ஜஸ்ட் டு பிரேக் ஈவன். இதே ஜார்ஜ் சரோஸ் மாதிரி லெஜன்ஸ் கூட டஃப்னு சொல்கிறாங்க. ஃபியூச்சர்ஸ் ட்ரேடில் மார்ஜின் வேணும், 5% தான். அப்போ ஸ்மால் மூவ்மெண்ட் கூட வைப் அவுட் ஆகும். IGHF formula, emotional mistakes அப்படின்னு சொல்லுவாங்க. ஜெஸ்ஸி லிவர்மோர் என்ன சொல்கிறாருன்னா, IGHF, ignorance, greed, hope, fear. இதுதான் பெரும்பாலான ரீட்டைல் ட்ரேடர்ஸின் டவுன்ஃபால் ரீசன். அதுக்கு பதிலாக இன்வெஸ்டர் என்ன பண்ணுவார்? பேஷன்ஸாக கம்பெனி க்ரோத்தோட பொட்டன்ஷியலை நம்பி லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணுவார். பிலிப் கேரட் 12 ரூல் சொல்லியிருக்காரு. ரூல் நம்பர் 1, குறைந்தது 10 பங்குகள் 5லேருந்து 6 செக்டார் வச்சு டைவர்சிஃபிகேஷன் பண்ணுங்க. ரூல் நம்பர் 2, போர்ட்ஃபோலியோவை ஒவ்வொரு 6 மாதத்துக்கும் ரிவ்யூ பண்ணுங்க. Rule number 3 and 4, 50% income producing ஸ்டாக்ஸில் வச்சாலும் ஈல்டு மட்டும் சேஸ் பண்ணாதீங்க. ரூல் நம்பர் 5, லாஸ் வரும்போது கட் பண்ணுங்க, பட் ப்ராஃபிட்டை ரைட் பண்ணுங்க. ரூல் நம்பர் 6, அன்னோன் கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. டேட்டா இல்லாத இடம் dangerous. Rule number 7, inside tips கண்டுக்காதீங்க.
Rule number 8, ஃபேக்ட்ஸை தனக்கே தேடி கண்டுபிடிக்கிறது தான் இன்வெஸ்டரின் hallmark. Rule number 9, PE ratio and charts மட்டும் பார்க்காம ஹோலிஸ்டிக் வியூ பண்ணுங்க. Rule number 10, market peak இருந்தால் 50% கேஷுக்கு மூவ் பண்ணுங்க. ரூல் நம்பர் 11, பாரோ பண்ண வேண்டிய நேரம் மார்க்கெட் லோவில் தான். ரூல் நம்பர் 12, 20% கேபிட்டலை long term promising small mid cap ஸ்டாக்ஸுக்கு allocate பண்ணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும்னா long term patience, diversification, facts based decisions, risk awareness, emotional control தேவை. ஸ்பெகுலேட்டர் மார்க்கெட்டில் எமோஷனல் ரியாக்ட் பண்ணுறவன் தான் ஃபெயில் ஆகிறான். ஆனால் இன்வெஸ்டர் காமாக அனலைஸ் பண்ணிட்டு ஆக்ஷன் எடுக்கிறவன் தான் ஜெயிக்கிறான். So be an investor, not a speculator.